கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாகத்தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். கடந்த நாட்களிலே நாங்கள் காஞ்சிபுரம் பகுதியிலே எங்கள் திருச்சபையின் சார்பாக கிராம ஊழியம் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக சென்று வந்தோம். அங்க சுவிசேஷம் அறிவித்த அந்த காட்சியை பதிவிட்டு அதை என்னுடைய nalla nilam என்கிற அந்த யூடியூப் சேனல்ல பதிவிட்டிருந்தேன். அந்த பதிவை பார்த்த ஒரு முஸ்லிம் சகோதரர், அதாவது அவர் ஒரு பதிவை கமெண்ட் பண்ணியிருந்தார். அப்படி அவர் என்ன பண்ணியிருந்தார்னா, நான் அந்த ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், நீங்க படிச்சு பார்க்கலாம், நானும் சொல்றேன். ஏம்பா கக்கூசு போனா கூட அந்த இடத்துல கூட போய் நீங்க மதம் மாத்துவீங்களா? இஸ்லாமிய மதம் தான் உன்னத மதம் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். ஒரு கேவலமான ஒரு வார்த்தையும் கூட சொல்லலாம். ஆனாலும் அந்த சகோதரன் மீது எந்த காழ்ப்புணர்ச்சியோ எந்த வெறுப்போ ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது இப்ப ரோட்ல போறோம், ஒரு சாணியை மெரிச்சிடுறோம்னு வச்சுங்களேன். இப்போ என்னடா இது, எந்த மாடுதான் இந்த சாணியை போட்டுது அப்படின்னு போய் தேடி அலைஞ்சி அந்த மாட்டை திட்டணும்னு நம்ம சுத்த மாட்டோம். அப்படி பண்ணா அது அறிவீனமான செயல், அறிவுகட்ட செயல் தான் சொல்லணும். மாறாக பல வருஷமா கழுவாத இந்த செருப்பை கழுவ கர்த்தர் ஒரு வாய்ப்பு கொடுத்தார் அப்படின்னு நினைச்சுதான் அந்த செருப்பை நம்ம நல்லா கழுவணுமே தவிர, அந்த சாணியை போட்ட மாடை தேடி நாம் அலைவது புத்தியீனமான செயல். தயவு செய்து சகோதரனே, உங்களை மாடு என்று உங்களை சொல்லுகிறேன் என்று தயவு செய்து நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஒரு உதாரணத்துக்காகத்தான் சொன்னேன். ஏன்னா எனக்கு தெரியும், இந்த உலகத்துல சிருஷ்டிக்கப்பட்ட அத்தனை உயிர்களும் அது தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்போ ஒருத்தரை நான் மாடு கழுத அப்படின்னு நான் திட்டினா அது அந்த சிருஷ்டிப்பின் தேவனை திட்டுவதற்கு சமம். என் பொண்ணை கூட அவ எவ்வளவு தப்பு பண்ணாலும் நாய் பேய்லாம் திட்டவே மாட்டேன். ஏன்னா நான் எப்போ ஒரு மிருகங்களின் பெயரை சொல்லி ஒரு மனிதனை திட்டனா அந்த மனிதனை சிருஷ்டித்த தேவனை திட்டுவதற்கு சமம். அதனால இது வந்து ஒரு உதாரணத்துக்காகத்தான் சொன்னேனே தவிர ஒருபோதும் அந்த சகோதரனை நான் எந்த விதத்திலும் நான் தவறாக நினைக்கவில்லை. மாறாக நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த சகோதரன் புரிந்து கொள்ளும் விதத்தில் நாங்கள் இன்னும் பேச கற்றுக்கொள்ளவில்லை என்பதை தான் நான் உணர்ந்து கொள்ளுகிறேன். இந்த நேரத்தில் அப்படி ஒரு விளக்கத்தை, தெளிவை, மிக முக்கியமான ஒரு ரகசியத்தை நான் அழி அளிக்கும்படியாகத்தான் இந்த காணொலியை நான் பதிவிடுகிறேன். முதல்ல ஒன்றை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சுவிசேஷம் அறிவிப்பது அப்படின்றது இந்திய அரசியல் சட்டத்தின்படி ஷரத் இருபத்தைந்து கீழ் கொடுக்கப்பட்டிருக்கிற மத சுதந்திரத்தின் அடிப்படையில அறிவிக்கப்படுகிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இது யாரையும் பயமுறுத்தியோ அச்சுறுத்தியோ நயங்காட்டியோ கட்டாயப்படுத்தியோ செய்யப்படுகிற காரியம் அல்ல. முதல்ல ஒன்றை புரிஞ்சு கொள்ளணுங்க, மதம் என்பதற்கு இங்கு இடமே இல்லைங்க. அன்பானவர்களே, சுவிசேஷம் என்பது ஒரு மார்க்கத்தை அறிவிப்பது. இப்ப மார்க்கம் அப்படின்னா வழி அப்படின்னு அர்த்தம். அன்பானவர்களே, வேதத்துல ரெண்டு வழி தாங்க சொல்லுது, ரெண்டு வழி சொல்லுது. மத்தேயு ஏழாம் அதிகாரத்துல நாம் அதை வாசிக்க முடியும். ரெண்டே ரெண்டு வழி. ஒன்று கேட்டுக்கு போகிற வழி, அதாவது கேட்டுக்கு போகிற வாசல். அந்த வாசல் எப்படி இருக்குதா? அந்த வழி நல்லா விரிவும் விசாலமா இருக்குதான். இன்னொரு வழி அது வந்து ஜீவனுக்கு போகிற வாசலம், ஜீவ வழி. அது வந்து ரொம்ப குறுகியதாக, அந்த வாசல் இடுக்கமும் நெருக்கமுமா இருக்குதான். அன்பானவர்களே, இந்த ரெண்டு மார்க்கம் தாங்க இந்த உலகத்துல. நாங்க இந்த சுவிசேஷத்தின் அறிவிப்பதின் நோக்கம் என்ன தெரியுங்களா? அந்த இடுக்கமான வாசல், அந்த ஜீவ மார்க்கத்துக்கு போகிற அந்த வழியை தாங்க நாங்க சுவிசேஷமா அறிவிக்கிறோம். அன்புக்குரியவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். வேதத்துல மார்க்கு பதினாறாம் அதிகாரம் மிக தெளிவா சொல்லியிருக்கிறது. பதினைஞ்சாம் வசனம், சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று ஆண்டவர் கட்டளை கொடுத்திருக்கிறார். அந்த கட்டளையை நிறைவேற்றும்படி தாங்க நாங்க போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். ஐயா, ஒன்றை நீங்கள் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த உலகத்துல யோசிச்சு பாருங்களேன் ஐயா, மனுஷன் வந்து மனுஷன் தான் ஆலயமா. இந்த மனுஷனை ஆண்டவர் எப்படி படைத்திருக்கிறார் என்றால் தன்னுடைய ஆலயமாக படைத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர்ல நாம் அதை தான் வாசிக்கிறோம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். அதாவது நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் ஒன்று கொரிந்தியர் பதிமூ மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா அப்படின்னு பவுல் கேட்கிறாருங்க, அவர் சுவிசேஷத்தை அறிவித்த போது. அது மாத்திரமல்ல, ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமா இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, பாருங்களேன், இந்த ஆலயத்தை ஒருத்தன் கெடுத்துக்குனா வேற யாரும் கெடுக்க வேண்டாமா? அந்த தேவனே அவனை கெடுப்பாராம். அல்லேலூயா. இன்றைக்கு இந்த ஆலயமாகிய இந்த சரீரத்தை, இந்த மனுஷ பிறப்பை நாம் எல்லாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம் அன்பானவர்களே. ஐயா, ஒன்றை இந்த உலகம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல பிறப்பு உண்மையோ, எப்படி உண்மையோ, இறப்பு ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படி உண்மையோ, அதே மாதிரி இந்த உலகத்துல வாழ்ந்த வாழ்க்கைக்கு நாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு காரியம் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை அன்பானவர்களே. இந்த உலகத்துல வந்து வாழ்ந்துட்டு இஷ்டம் போல வாழ்ந்துட்டு அப்படியே போயிட முடியாதுங்க ஐயா. ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். இதெல்லாம் தாங்க போய் சொல்றோம். இப்ப ஏன் சுவிசேஷம் சொல்றோம்னா ஐயா, இந்த நியாய தீர்ப்பு நாள்ல வந்து ஒருவரும் தப்பித்துக் கொள்ள முடியாதபடிக்கு, அதாவது ஐயோ எங்களுக்கு தெரியாதே, ஒரு இயேசு இந்த உலகத்துக்கு வந்தாரா, அவர் எப்படி வாழணும்னு வாழ்ந்து காமிச்சாரா, அவர் என்னுடைய பாவங்களுக்காக அக்கிரமங்களுக்காக அதை அவர் ஏற்றுக்கொண்டு எனக்காக பலியாக மரித்தாரா, அடக்கம் பண்ணப்பட்டாரா, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரா, இதையெல்லாம் எனக்கு தெரியாதே, ஐயோ எங்களுக்கு தெரியாதே அப்படின்னு யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக தாங்க ஐயா வீதி வீதியா, தெரு தெருவா, கிராமம் கிராமமா, பட்டணம் பட்டணமா போய் நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம் அன்பானவர்களே. இந்த கைப்பிரதிகள் எதற்காக கொடுக்கப்படுகிறது? எத்தனையோ பேரை வாங்கிப்படி கசக்கி தூக்கி எறிந்து விட்டு போய்விடுவார்கள். நான் சொல்லட்டுமா, அந்த நியாய தீர்ப்பு நாள்ல ஒருத்தரும் போய் சொல்ல முடியாது, எனக்கு இதெல்லாம் தெரியாதுங்க, ஐயோ நான் இப்படி வாழ்ந்துட்டேனே, எனக்கு இது தெரியாது என்று யாரும் சொல்லிவிட முடியாது அன்புக்குரியவர்களே. அதற்காக தான் சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது, அதற்காகத்தான் கைப்பிரதி கொடுக்கப்படுகிறது. ஐயா, இதை சொல்றதாங்க எங்க வேலை. ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்வாததும் கொள்ளாததும் உங்களுடைய மனசுல இருக்குதுங்க, அவ்வளவுதாங்க. கட்டளையை நிறைவேற்ற ஐயா, வேற ஒண்ணும் இல்லையா ஐயா. ஒண்ணு தெரியுமா, இந்த ஆலயத்தை சரீரமாக இந்த ஆலயத்தை நாம் எப்படியெல்லாம் கெடுக்கிறோம். குடி, சிகரெட்டு, பான்பராக்கு, அது மாத்திரமல்ல போதை வஸ்துக்கள், கஞ்சா, அபின், இப்படி எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை கெடுத்து கொண்டார்களுங்க ஐயா. எண்பது வயசு தொண்ணூறு வயசு வாழ வேண்டியவன் நாற்பதுலயும் ஐம்பதுலயும் மரித்து போறானே குடிச்சு. இது தப்புன்னு சொல்ல வேணாமாப்பா? அது மாத்திரமல்ல, பணத்துக்கு, சொத்துக்கு, பேருக்கு, புகழுக்கு ஆசைப்பட்டு ஐயோ சொந்த சகோதரர்களே சண்டையிட்டு கொண்டு சொத்து சண்டை வெட்டிக்கிட்டு சாவுறாங்களே. இயேசு அன்பை செலுத்தும்படி தானே வந்தாரு, அந்த அன்பை குறித்து சொல்ல வேணாமா?
இப்படி வாழ்வதற்காக வாழ்க்கை ஐயா சுயநலங்க. மனிதனை சூழ்ச்சி சூழ்ச்சி செய்து ஒருவர் மனிதனை அமிழ்த்து விட்டு முன்னேறி செல்ல மனிதன் முற்படுகிறான். ஐயா இதெல்லாம் கூடாது. ஒரு மனிதன் அன்போடு ஐயா பாசத்தோடு இரக்கத்தோடு வாழணும். இந்த மனிதன் இந்த உலகத்துல சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு வாழ்ந்து மரிக்கணுங்க. அதுக்குதாங்க சுவிசேஷம். அந்த நியாய தீர்ப்பு நாள்ல அவன் ஐயா வெக்கப்பட்டு போகக்கூடாது என்பதற்காக தாங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வந்து வாழ்ந்து காட்டினார், வழிகாட்டினார். இதை தான் போய் நாங்க சொல்றோம். ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள்ளுங்க, இல்லைன்னா போங்க. வேதத்துல தெளிவா இருக்குது, நீ போய் சொல்லு, ஏற்றுக்கொண்டால் அவன் ரட்சிக்கப்படுவான், இல்லைன்னா தூசியை உதறிவிட்டு வந்துவிடு. அன்பானவர்களே, காலம் நெருங்கி விட்டதுங்க. காலம் நெருங்கி விட்டது அன்புக்குரியவர்களே. காலம் மிக சமீபமா இருக்கிறது அன்புக்குரியவர்களே. ஐயா நான் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சிடுறேங்க. ஒண்ணு இல்லை, நம்ம நாட்டுல எத்தனையோ அரசியல் கட்சிகள் இருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? எல்லா அரசியல் கட்சிகளும் பாருங்க, ஒரு கொள்கை பரப்பு செயலாளர் என்று ஒருத்தர் இருப்பார். ஏன்னா அந்த அரசியல் கட்சியோட அந்த கொள்கைகளை அவர் போய் மக்களிடத்துல கொண்டு செல்வார். அப்பதான் அந்த அரசியல் கட்சி வெற்றி பெறும். ஐயா அதே மாதிரி தாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக நாளா முப்பத்தஞ்சு வருஷ குடிகாரங்க, இன்னைக்கு நான் செத்து போயிருக்க வேண்டியவங்க. இந்த சுவிசேஷ வார்த்தைகள் என் செவிகளிலே கேட்டு நான் அதை உணர்ந்து ஏற்றுக்கொண்டபடியினாலே ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறேங்க. அப்போ இந்த உலகத்தில் அநேகரை ஆண்டவர் இப்படிப்பட்ட கொள்கை பரப்பு செயலாளர்களாக இந்த உலகத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படி அநேகரை கர்த்தர் நியமித்திருக்கிறார். அதை தான் நாங்கள் சொல்லுகிறோம். ஐயா இதை ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இல்லை என்றால் விட்டுடுங்க. ஆனா உதாசீனப்படுத்தாதீங்க, அவமானப்படுத்தாதீங்க, வேதனைப்படுத்தாதீங்க. சகோதரா, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.